நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட மூணாவது வீடியோ. முதல் வீடியோவில் கோழி பண்ணையிலேருந்து நம்ம வெளியே வரக்கான காரணத்தை பார்த்தோம். ரெண்டாவது வீடியோவில் என்ன மரங்கள் வைக்கலாம் அப்படின்ற பற்றி பார்த்தோம். மூணாவது வீடியோவில் செட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். செட்டு நமக்கு தேவையா? அப்படி தேவைன்னா எத்தனை செட்டு தேவை அப்படின்றத பார்க்க போகிறோம். செட்டு நமக்கு தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. நீங்கள் பல யூடியூப் சேனலில் பார்த்துருக்கலாம், மரங்களில் கோழி வளர்க்குறாங்க, செட்டே இல்லாமல் கோழி வளர்க்குறாங்க. அவங்க வளர்க்கலாம், அவங்க உங்களை வளர்க்க சொல்லலாம். என்னோடய பார்வையிலேருந்து பார்த்தோம்னா நமக்கு கண்டிப்பாக செட்டு தேவை. செட்டு இல்லாமல் யாரும் கோழி வளர்க்க வேணாம். அதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது பண்ணிட்டு கூட போயிருங்க. ஏன் நமக்கு செட்டு தேவை அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு இயற்கை இடையூறுகள், நம்ம முழு நேரமாக கோழி பண்ணையில் இருக்க போகிறது கிடையாது. நைட்டு எப்படியாவது வீட்டுக்கு வந்து தூங்குவோம். உங்கள் பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் பக்கத்தில் இருந்தாலும் நம்ம முழிச்சிக்கிட்டே இருக்க போகிறது கிடையாது. ஏதாவது ஒரு வெறுகு வந்து பிடிச்சிட்டு போயிடலாம், கீரிப்புள்ள வந்து பிடிச்சிட்டு போயிடலாம், யாருக்கு தெரியாமல் யாராவது வந்து பிடிச்சிட்டு போயிடலாம். கோழிகளுக்கு ஒரு சௌகரியம் வேணும். இப்போ மரையில் மரத்தில் அடையுது அப்படின்னா மழை வரும், அந்த நேரம் ஏதாவது வெள்ளை கழிச்சல் இந்த மாதிரி வந்துட்டால் என்ன பண்ணுவீங்க? அந்த கோழியை பிடிச்சி மருந்து போட நம்மளால் முடியாது. மற்ற கோழியெல்லாம் பிடிச்சி நம்ம ஐயோ ஒரு கோழிக்கு வந்து வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு, மற்ற கோழிக்கு வேக்சின் போட்டு விட்ருவோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்களால் கோழியை பிடிக்க முடியவே முடியாது. அதெல்லாம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதை பற்றிலாம் நம்ம யூடியூப்பில் பார்க்க மாட்டோம். அவங்க படுற கஷ்டத்தையும் வேதனையும் நம்ம பார்க்க மாட்டோம். அவங்களோட வெற்றியில் மட்டும்தான் யூடியூப்பில் பார்த்துருப்போம். அதனால் யூடியூப்பில் பார்த்து கோழி வளர்க்குற தப்பு இல்லை. சரியான முறையில் நீங்கள் செட்டு போட்டு வளர்த்தாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதனால தான் மக்கள் எல்லோரும் கோழி வளர்ப்புலேருந்து வெளியேறாங்க. நான் என்ன மாதிரி செட்டு போட்டிருக்கேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த இன்னொரு கேள்வி என்னென்னு பார்த்தோம்னா, எத்தனை செட்டு தேவை? நம்ம முட்டை மட்டும் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு செட்டு போதும். இல்லை நம்ம குஞ்சுகளாக வளர்க்க போகிறோம்னா கண்டிப்பாக நமக்கு ரெண்டு செட்டு தேவை. இல்லை நான் தாய்க்கோழி, குஞ்சு, பெரிய கோழி எல்லாமே பண்ண போகிறேன் அப்படின்னா மூணு செட்டு கண்டிப்பாக தேவை. ஏன்னா எல்லோரும் மூணு செட்டு எல்லாம் வளர்க்குறோன்றாங்களே, இவனை மூணு செட்டுன்னு சொல்கிறேன், நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். நீங்கள் இந்த மாதிரி மூணு செட்டு போட்டால் தான் ஒவ்வொரு மாதமும் உங்களோட வளர்ச்சி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பின்னாடி தான் போய்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா என்னோடய நாலு வருஷம் அனுபவத்தில் நான் வந்து மூணு செட்டு போட்டதுக்கப்புறம் தான் என்னோடய வளர்ச்சி இருக்குது. ஒரே செட்டு தான் நானும் போட்டேன். இந்த நீங்கள் பார்க்குற இந்த ஒரு செட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டேன். இந்த செட்டில் தான் குஞ்சுகளையும் வளர்த்தேன், சேல்ஸுக்கான கோழியை வளர்த்தேன், தாய்க்கோழி இதில் தான் வளர்த்தேன். இதில் என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் தாய்க்கோழிக்கு நெல் மட்டும் போட்டால் போதும். சேல்ஸு கோழிகளுக்கு நல்ல வெயிட்டு போடுற த தவிடு கஞ்சிகள் வைக்கணும். சின்ன குஞ்சுகளுக்கு ஸ்டார்டர் வைக்கணும். அப்படி பார்க்கும்போது ரெண்டாவது சின்ன குஞ்சுகளை வந்து மூணு மாதம் நம்ம அடைச்சே வைக்க முடியாது, கொத்திக்கும். அதை கொஞ்சம் வெளியில் திறந்து விடணும். இப்போ அந்த ஸ்டார்டரை கோ தீவனத்தை போய் கோழிகள் சாப்பிட்டுக்கிறது, அந்த நெல்லுகளை வந்து குஞ்சுகள் சாப்பிட்ருது. அதனால் நம்ம மூணு செட்டு போட்டோம்னா குஞ்சுகளுக்கு தனியாக பேட்ச் பிரிச்சிடணும். குஞ்சுகள் வந்து இந்த தாய்க்கோழியும் இந்த சேல்ஸோட கலக்கவே கூடாது. தாய்க்கோழியும் மற்ற மூணு கோழி ரெட்டை ரெண்டோட ச கலக்கக்கூடாது. இது என்னோடய மொதல் செட்டில் வந்து என்ன பண்ணேன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் இல்லாமல் நாற்பத்தஞ்சாயிரரூவா செலவு பண்ணி ஒரு செட்டு போட்டேன்.
மேற்கூரையெல்லாம் நல்லா போட்டேன். சைடில் வந்து கோழி வலை வச்சு போட்டேன். அது எனக்கு இப்போ செட் ஆகலை. அதனால் அதை பிரிச்சுட்டு இப்போ ஃபென்சிங் வச்சு சுற்றிட்டேன். இதுக்கு மேலே வந்து நீங்கள் பச்சை கலர் வலை சுற்றுனீங்கன்னா பனி உள்ளே வராது. கொஞ்சம் இருட்டாக இருக்கும்போது கோழிகள் வந்து முட்டை போடும். நானும் இனிமேல் சுற்றணும். ரெண்டாவது செட்டு குஞ்சுகளுக்கானது போட்டிருக்கேன். குஞ்சுகளுக்கான செட்டை நீங்கள் சென்டரில் போடுங்க, சைடில் போட வேணாம். ஏன்னா கீரிகள் வந்து உள்ளே வராந்தா டக்குன்னு வந்துடும். நம்ம மொதல் செட்டுக்குள்ளே மொதல் செட்டை அங்கிட்டிருந்து மொதல் செட்டாகவும் இங்கிட்டிருந்து மொதல் செட்டாகவும் நம்ம குஞ்சுகள் செட்டை போட்டோம்னா பாம்போ கீரியோ எடுத்து நம்ம குஞ்சு செட்டுக்குள்ளே வர்றதுக்கு ஆனால் இழப்பு நம்ம அதிகமாகும். அதனால் நம்ம சென்டராக போட்டோம்னா மற்ற ரெண்டு செட்டுக்குள்ளே கீரி வந்தால் கூட அந்த தாய்க்கோழியெல்லாம் பிடிக்காது கீரி, உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி ஒரு மூணு மாதத்துக்கு மேலே இருக்க குஞ்சுகளை கோழியெல்லாம் பிடிக்காது, அதிகமான சேதாரத்தை ஏற்படுத்தாது எனக்கு தெரிஞ்சு. சென்டராக போட்டோம்னா அது வந்துட்டு அப்படியே அங்கிட்டே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த குஞ்சுகளுக்கான செட்டில் வந்து நீங்கள் சிமெண்ட் தரம் போட்டிருங்க. மற்ற ரெண்டு சரத்தில் சிமெண்ட் தரம் போடுறீங்களோ இல்லையோ, இந்த குஞ்சுகளுக்கான போடுற செட்டில் சிமெண்ட் தரம் கண்டிப்பாக போட்டுருங்க. ஏன்னா எலி எலி உள்ளே நுழைய வர வாய்ப்பு இருக்குது. மற்ற இதில் எலி வந்தால் கூட பிரச்சனை கிடையாது, பாதிப்பு குறைவு. இதில் எலி வந்தால் கண்டிப்பான பாதிப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த வலை ரெண்டு பக்கம் அடைச்சிருக்கேன். இந்த குஞ்சுகள் வந்து ரெண்டு பக்கம் போகாது, உள்ளதாக இருக்கும். ஒரு உள்ள ஒரு நாலு அறையாக பிரிச்சிட்டிங்கன்னா தாய்க்கோழி குஞ்சுகள் தாய்க்கோழி குஞ்சுகள் விட்டுடலாம். மூணாவது செட்டு அதே மாதிரி இந்த செட்டு வந்து மற்ற ரெண்டு செட்டு மொ மொதல் செட்டு நாற்பத்தஞ்சாயிரரூவா செலவில் போட்டேன். மற்ற இந்த செட்டில் ரொம்ப கம்மியான செலவில் போட்டேன். ஒரு பக்கத்து ஊரில் வந்து ஒரு வீடு பிரித்து வச்சுருந்தாங்க. அந்த அப்படியே வாங்கிட்டு வந்து ஓட்டு செட்டை அப்படியே எங்கள் ஆக வச்சாச்சு. அதே மாதிரி உங்களுக்கு கிடச்சா கண்டிப்பாக பண்ணுங்கள், செலவு ரொம்ப மிச்சமாகும். அப்படி இல்லைன்னா ஆலோப்ளாக் சீட்டு மாதிரி போட்டுட்டு நாலு கல்லை உண்ட வேண்டியது, இந்த பில்லர் கல்லோ ஏதோ அந்த ஆலோப்ளாக் கல் வாங்கி ஊண்டிட்டு சவுக்கு மரத்தை போட்டு ஒரு ஆர்ச் மாதிரி போட்டு ஆலோப்ளாக் வாங்கி வச்சுட்டு சுற்றியில் ஒரு ரெண்டு கல்லுக்கு வந்து அந்த ஆலோப்ளாக் கல்லை வச்சு கட்டிட்டு இந்த மாதிரி ஃபென்சிங் வாங்கி சுற்றி விட்ருங்க. நல்ல கதவு போடுங்க. கதவுல நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க, செலவு மிச்சப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. ப்ளஸ் அந்த சேஃப்டி சுற்றிலும் ப பண்ணுற ஒரு ஃபென்சிங் அதுலேயும் உங்களோட செலவை நீங்கள் பார்க்க வேணாம். மேற்கூரையில் உங்கள் செலவை குறைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இரும்பு போடுறதுக்கு பதிலாக கம்பு போடலாம், மூங்கி போடலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா சைடில் வந்து ஆறு மேலேருந்து ஓட்டை பிரிச்சுட்டு யாரும் இறங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. சைடில் தான் நீங்கள் கோழி வலை அடைச்சிங்கன்னா சைடுலேருந்து பிடிங்கிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சைடு நல்லா பாதுகாப்பு செலவு பணம் செலவு பண்ணுங்கள், மேற்கூரைக்கு கம்மியாகவே பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் தரேன், என்னோடய கோழி பண்ண அட்ரஸும் போடுறேன். நீங்கள் நேராக வந்து பார்க்குறதா பார்க்கலாம். பழைய நண்பர்கள் கோழி வளர்க்குறவங்க யாராவது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை சரி அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை தப்பு அப்படின்னா அன்லைக் பண்ணிட்டு அதுக்கான காரணத்தை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம செட்டெல்லாம் போட்ட பின்னாடி தாய்க்கோழியெல்லாம் வாங்கி இறக்கலாமா இல்லை ஒரு நாள் குஞ்சுகளை வாங்கி இறக்கலாமா அப்படின்ற பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.